சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, அப்படி ரப்ப மறந்துடுறான். மறந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, வமன் அஅரத அன் திக்ரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 20வது அத்தியாயம் 124வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ரப்பை நீங்க மறந்தீங்கன்னு சொன்னா, ரப்பை நீங்கள் புறக்கணித்தீர்கள் என்று சொன்னால், அவனுடைய நினைவு உங்களிடத்திலே இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், ரெண்டை நீங்கள் எதிர்பாருங்கள். ஒன்று, உங்களுக்கு இந்த இம்மையிலே வாழுகிற பொழுது நெருக்கடியான வாழ்க்கை, நெருக்கடியான வாழ்க்கை கோடி இருக்கும். என்னுடைய வீடு பார்த்தா பிரம்மாண்டமான மாளிகை, ஆஹா சொகுசான கார், சொகுசான கார், பணியாட்கள் எத்தனை பேர். ஆனா நைட்ல படுத்தா அவனுக்கு தூக்கம் வராது. நெருக்கடிகள், பல நெருக்கடிகள், பல நெருக்கடிகள் இருக்கும். அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரப்பை மறந்து விட்டு இவைகளை எல்லாம் நீங்கள் பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள போவது என்னன்னு சொன்னா, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் வன்கா, நெருக்கடியான வாழ்க்கை. சாப்பாடு இல்லைன்னா தான் நெருக்கடின்னு அர்த்தம் இல்லை. குடிப்பதற்கு தாகத்திற்கு தண்ணி இல்லை என்பதற்காக வேண்டி அது நெருக்கடி அல்ல. எனக்கு சரியான இல்லம் இல்லை, அதற்காக நெருக்கடி அல்ல. ஆனால் அன்பிற்கினியவர்களே, இவை எல்லாம் இல்லை என்று இருந்தாலும் கூட நிம்மதியாக ஒருவன் இல்லாமல் இருக்கிறான் பாருங்க, அவன் நெருக்கடியிலே இருப்பான். அவன் யார்? அவன் அல்லாஹுவை மறந்தவன், அல்லாஹுவை நினைவு கூறுவதை மறந்தவன் என்று ரப்பு தனது திருமறையிலே 20வது அத்தியாயத்திலே 124வது வசனத்திலேயும் அதற்கடுத்து 125, 126 என்று சொல்லி செய்திகளை சொல்லிக் கொண்டே வருவதை பார்ப்போம். சொல்றான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. இம்மையில வந்து நெருக்கடி. ரெண்டாவது ஒரு விஷயம் அவனுக்கு என்னன்னு சொன்னா, நாளை மறுமையிலே அவன் குருடனாக எழுப்பப்படுவான். எழுப்புகிற பொழுது குருடனாக எழுப்பப்படுவான். அப்படி உடனே என்ன செய்வான்னு சொன்னா, கண்ணு தெரியல, மகிழ்ச்சியில கண்ணு தெரியல. இப்ப இவன் கேட்பான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான், கால ரப்பி ஹஷர்தனி அஅமா வகது குன்து பஸீரா. நான் உலகத்துல வாழும்போது நல்ல பார்வையுடையவனாகத்தானே இருந்தேன். எப்பா நல்ல பார்வையுடையவனா இருந்த நான் ரப்பே, இன்னைக்கு ஏன் என்னை எழுப்பும் போது குருடனாக நீ எழுப்பியிருக்கிறாய்? லிம ஹஷர்தனி, என்னை ஏன் நீ எழுப்பினாய்? ஆமா, குருடனாக என்னை நீ எழுப்பினாய் என்று அல்லாஹ்விடத்திலே இவன் கேட்பான். யாரு கேட்பா? வமன் அஅரல அன் திக்ரி, அல்லாஹ்வை மறந்து போனான் அல்லவா, அல்லாஹ்வுடைய நினைவுகளை மறந்து போனான் அல்லவா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை மறந்து போனான் அல்லவா, அவனை அல்லாஹ் குருடனாக எழுப்புகிற பொழுது அவன் கேட்பான், என்னை குருடனாக எழுப்பி விட்டாயே. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கால கதாலிக அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீது ஃபனசீதா.
ஆமாப்பா, உலகத்துல நான் உனக்கு பார்வையை கொடுத்திருந்தேன், அறிவை கொடுத்திருந்தேன், விளங்குற தன்மையை கொடுத்திருந்தேன். அந்த நேரத்துல என்னுடைய அத்தாட்சிகள், என்னுடைய வசனங்கள் உன்னிடத்திலே கொண்டு வந்து காட்டப்பட்டது, சொல்லப்பட்டது, ஓதப்பட்டது. அத்தத்தஹா ஆயாத்துனா நசீஃப நசீதஹா, என்னுடைய ஆயத்துகள் உன்னிடத்திலே கொண்டு வந்து ஓதி காட்டப்பட்டது, சொல்லப்பட்டது, வந்தது. ஆனா நீ மறந்து போயிட்டியே, ஆனால் நீ அவைகளை மறந்து போனாய். எனவே கதாலிக்கல் யௌமு நுன்சா, எனவே இன்றைய தினம் அது போன்று நீ மறக்கடிக்கப்பட்டாய். எப்படி என்னுடைய அத்தாட்சிகளை என்னை பற்றி நீ நினைவு கூறாமல் இருந்து விட்டாயோ, நினைவு கூறப்பட்டும் அது சிந்தனையிலே எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விட்டாயோ, அது போன்று இன்று நீ விடப்படுகிறாய், நீ மறக்கடிக்கப்படுகிறாய் என்று ரப்பு நாளைக்கு சொல்லுவான்னு சொல்லி அல்லாஹுவை மறந்தவர்களுக்கான இரண்டாவது ஒரு நிலையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நினைவு கூற வேண்டும், மறதி நம்மிடத்திலே இல்லாமல் இருக்க வேண்டும். பல விஷயங்களை மறக்கணும், ஆனா மறக்காமல் இருக்க வேண்டியதிலே ரப்புவை எந்த நிலையிலேயும் மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருவதாக பார்க்கிறோம்.